ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், புடலங்காவை க்ளீன் பண்ணி கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். புடலங்காய் பொரியலுக்கு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கிடையில் சாதத்துக்கு அரிசியை ஊற போட்டுட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டு அது பொரிஞ்சோன்னே எடுத்து வச்சுருந்த வெங்காயம், காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, அது வதங்கினோன்னே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயும் அதில் போட்டு நல்லா வறு வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி விட்டு மஞ்சத்தூள், உப்பு போட்டு மூடி வச்சுட்டு இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டு அதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி குண்டு புடலங்காய் தான் எடுத்திருந்தேன். நீட்ட புடலங்காய் இல்லை, சின்னதாக இருக்கும்ல அந்த புடலங்காய் தான் எடுத்திருந்தேன். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது சாம்பார் சாதத்துக்கு, புளிக்குழம்புக்கு, சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது இடையில இடையில நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம மூடி வச்சிடலாம். இதுக்கிடையில் நான் பீட்ரூட் மசாலாவுக்கு பீட்ரூட்டை வேக போட்டுக்கலாமே அப்படின்ட்டு ஒரு குக்கரில் பீட்ரூட் கட் பண்ணி போட்டிருந்தேன். மஞ்சத்தூள், உப்பு, மிளகாத்தூள் போட்டு தண்ணி விட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக தான் போட்டிருந்தேன். ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துட்டோம்னா இது கூட தாளிக்கிறதுக்கு இது விசில் வரங்காட்டியும் இடையில தேங்காய் துருவி வச்சுருந்தேன். புடலங்காய் வெந்துருச்சு. அது கூட கொஞ்சமாக தேங்காய் துருவலும் கொஞ்சமாக சுகர் போட்டு அது கூட மிக்ஸ் பண்ணி புடலங்காய் பொரியலை ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ்லாம் சுகர் கம்மியாக போடு, போடாத சுகரேன்னு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக குறைச்சிருவேன்னு நினைக்கிறேன். சாதமும் வச்சுட்டேன். பீட்ரூட்டும் வெந்து வந்துருச்சு. இது தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு சோம்பும் பூண்டும் வந்து கோர்ஸாக இடித்து வச்சுருந்தேன். அதை அந்த எண்ணெயில் போட்டு அது பொரிஞ்சோன்னே நம்ம வேக வச்சுருந்த பீட்ரூட்டை அந்த தண்ணியோடையே போட்டுடலாம். கொஞ்சம் ஓப்பனில் வச்சுருந்தோம்னாக்கா தண்ணியெல்லாம் சுண்டி நல்லா ஃப்ரை ஆகிடும். இதில் வேறு எதுவுமே போட வேண்டியதில்லை. இதை வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் எண்ணெய் மட்டும் தேவைன்னா கொஞ்சம் இடையில விட்டுக்கலாம். அன்னைக்கு இதுதான் சிம்பிளாக தான் தயிர் நிறைய உர ஊற்றிருந்தேன். அதனால் தயிர் சாதத்துக்கு இந்த பீட்ரூட் மசாலாவும் புடலங்காய் பொரியலும் பண்ணிவிட்டு வத்தல், ஊறுகாய் இது மாதிரி தேவையானதெல்லாம் வச்சுட்டு அன்னைக்கு லன்ச் இது தான். Thank you.